இந்த மாதிரி பூச்செடி வளர்க்க பயன்படக்கூடிய சின்ன தொட்டியில் திராட்சை செடியை வளர்க்காதீங்க. குச்சி மூலம் பதியம் போட்ட நாற்றுக்களை வாங்கி நடவு பண்ணுங்கள். விதை மூலமாக வளர்ந்த செடி வேண்டாம். தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான விதையில்லாத திராட்சை செடி வளர்க்க போகிறீங்களா? வேண்டவே வேண்டாம். வெயில் படுற இடத்துல நடவு பண்ணுங்கள். செடிகளுக்கு பக்கத்தில் அதோட நிழலில் நீங்கள் இந்த திராட்சை செடியை வளர்க்க வேண்டாம். பந்தல் வரைக்கும் ஒத்தையாக வளருங்க, இப்படி மொத்தமாக வளர்க்க வேண்டாம். பந்தல் போட்டு பந்தலில் வளருங்க. இப்படி துணி காய போடுற ஒத்த கம்பியில் வளர்க்காதீங்க. செடி வெயிலில் காயுதேன்னு இறக்கப்பட்டு இந்த மாதிரி சேடு நட்டு போடாதீங்க. பந்தலில் வளர்க்குறப்ப ஒடிச்சு விட்டு வளருங்க, இப்படி நீளமாக வளர்க்காதீங்க. 6வது மாதத்துக்கு பிறகு எங்கேயாச்சும் ஒரு பூ வரும், அதை அப்படியே வளர்த்துற வேண்டாம், கிள்ளி விட்டுருங்க. அதெல்லாம் பொய்யான பூ, மகசூல் கொடுக்கவே செய்யாது. உடனே காய்க்கணும்னு நினைக்காதீங்க. முதல்ல திராட்சை காய்க்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும். ஒரு வருஷம் கழித்து கவாத்துன்ற ஒன்றை பண்ணாமல் விட்டுறாதீங்க. கவாத்து பண்ணால் மட்டும்தான் உங்கள் திராட்சை செடி காய்க்கும்.